தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருந்த அங்கன்வாடி பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 7783 வேகன்சிஸ் இருக்கு. 38 மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்றேன், மிஸ் பண்ணாம எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசு ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையில தான் இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா 7783 வேகன்சிஸ் இருக்கு. இதுல அங்கன்வாடி பணியாளர், குழு அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர்னு மூணு விதமான பதவிகள் கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி பணியாளருக்கு 12வது முடிச்சிருக்கணும். அங்கன்வாடி உதவியாளர் பணிகளுக்கு 10வது படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் அங்கன்வாடி பணியாளருக்கு 25 வயதுல இருந்து 35 வயதுக்குள்ள இருக்கணும். அங்கன்வாடி உதவியாளருக்கு 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கணும். சேலரி உங்களுக்கு அங்கன்வாடி பணியாளருக்கு அதிகபட்சமா 24,200 வரையும் இருக்கும். அங்கன்வாடி உதவியாளருக்கு அதிகபட்சமா 12,500 சேலரியா வந்து இருக்கும். இந்த ஜாபுக்கு எக்ஸாம்ஸ் கிடையாது, டைரக்ட் இன்டர்வியூ மூலமா செலக்ட் பண்றாங்க. அப்ளை மோட் நீங்க தபால் மூலமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் 23/4/2025. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு நம்ம பயோல இருக்க இந்த லிங்க் டச் பண்ணி கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்ளைன்ற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு அரசு அங்கன்வாடி வேலைவாய்ப்புன்ற ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து இருக்கும். சோ அந்த லிங்க் மூலமா நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.